அதாவது மேடம், இப்ப நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போறதுக்கு முதல் விஷயம் என்ன பண்ணா, நீங்க வாஸ்துவா இருக்கட்டும், நியூமராலஜியா இருக்கட்டும், ஜோதிடமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் முதல்ல என்ன செய்யணும், நீங்க கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் உருவாக்குனாதான் பிரபஞ்சம் என்ன பண்ணுனா நல்ல விஷயங்களை உங்களுக்கு உருவாக்கி தரும். நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும்னா நம்ம படிப்பு இல்லாத குழந்தைகளுக்கு படிப்பை உருவாக்கி கொடுக்கணும். திருமணத்துக்கு வசதி இல்லாத குழந்தைகளுக்கு தங்கத்தை உருவாக்கி கொடுங்க. பசிக்குதுங்கிறவனுக்கு சாப்பாடு கொடுங்க, அன்னதானம் கொடுங்க. அதாவது இதை விட என்ன சிறப்பான விஷயம்னா, உங்க தாய் தந்தையரை முதல்ல மதிங்க. அதாவது என்ன கொடுக்க முடியுமோ உங்களால நீங்க கொடுக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றி கிடைக்கும். வாஸ்துவா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம ஜோதிடமா இருக்கட்டும், நியூமராலஜி எல்லாத்தையும் நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் நம்ம கொடுக்கணும். அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் உங்க மனதுல விதைய ஊன்னாதான் யூனிவர்ஸுக்கு தகுந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது பெரிய மாற்றம் கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்க அளவில்லாத அளவுக்கு மிகப்பெரிய லெவல்ல ஜெயிப்பீங்க. அடுத்த கட்ட நகருக்கு அப்பதான் போக முடியுங்கிற அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.